இந்த தொகுதி வரையறை பொறுத்த மட்டில் முதல் முதலில் குரல் கொடுத்தவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர், திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் மு க ஸ்டாலின் என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. இந்த பிரச்சனையை அவர் கிளப்பியதற்கு பிறகுதான் எந்தெந்த மா மாநிலங்கள் பாதிக்கப்படுகிறதோ அத்தனை முதல்வர்களும் ஒன்று கூடி இது குறித்து ஒரு முடிவெடுத்த பிறகுதான் ஒன்றிய அரசு பொய்யான வாக்குறுதிகளை தருவதைப் போல இதில் ஒரு பாதிப்பும் இல்லைன்னு சொன்னாங்க.
ஹலோ, ஆமா, முடிச்சுட்டு வந்துட்டேன்.
அதாவது இதை தெளிவுபடுத்துவதற்கு அவர்களால் ஒன்றும் முடியவில்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு இப்போது கண கணக்கெடுப்பை தள்ளி போடுகிறார்கள் என்று சொன்னால் ஜாதிவாரி கணக்கெடுப்பு கொடுத்த வாக்குறுதியிலிருந்து மீறுகிறார்கள். இந்த தொகுதி சீரமைப்பில் நிச்சயமாக தமிழ்நாடு பாதிக்கும், அதே போல தென்னாடு தென் மாவட்டங்களே பாதிக்கும் என்பதை தளபதி தெளிவாக சொன்னார். இது சட்டமன்றத்திலே தீர்மானம் நிறைவேற்றினார். இவ்வளவு பேசுகிற எடப்பாடி, இப்பொழுது அறிக்கை விடுகிற எடப்பாடி சட்டமன்றத்திலே ஆதரித்தார். அப்போ வந்து பிஜேபியோட ஒரு கூட்டணியிலே சேரவில்லை. இப்போ Bjp கூட்டணியிலே சேர்ந்தவுடன் வாய்ஸ் மாறுகிறது. இப்பொழுது வந்து அவர் பாஜகவினுடைய ஊதுபொருளாக இன்னைக்கு பேசிக் கொண்டிருக்கிறார். அவர்கள் சொல்ல வேண்டிய பதிலுக்கு பதிலாக என்ன பண்றாங்கன்னா, Bjp ஒரு தந்திரமாக ஒரு கையாளுறாங்க. எவ்வளவு இவர் ஒப்பந்தத்துக்கு முன்னாடி, கையெழுத்து போடுவதற்கு முன்னாடி, சேர்வதற்கு முன்னாடி என்னென்ன திட்டினாரோ அதற்கெல்லாம் பொதுமக்கள் மத்தியிலே நீங்கள் பாவ மன்னிப்பு கேட்குற வகையில் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கணும்னு அவங்க போட்ட உத்தரவினுடைய அடிப்படையில் தான் எடப்பாடி இந்த மாதிரிலாம் பேசி கொண்டிருக்கிறார் என்பது எல்லோருக்கும் தெரியும். கூட்டணி சேர்வதற்கு முன்னாடி என்ன பேசினார், இப்போ என்ன பேசுகிறார்? ஆகவே திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீதோ தளபதி மு க ஸ்டாலின் ஆட்சியின் மீதும் எந்த குறையும் சொல்லுவதற்கு வலுவான எந்த இதுவும் இல்லை. ஆகவே இது போன்ற கேவலமான அறிக்கைகளை விட்டு கொண்டிருக்கிறார். நான்கு ஆண்டு கால தளபதி மு க ஸ்டாலினுடைய ஆட்சி இந்தியாவிலே இருக்கிற அனைவரும் பாராட்டக்கூடிய வகையில், அது மட்டுமல்ல உலகத்திலேயே கனடா போன்ற நாடுகள், லண்டன் போன்ற நாடுகளிலே கூட இவருடைய காலை உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்துகிறது என்றால் உலக அளவில் இவருடைய சாதனைகள் புகழ் பெற்றிருக்கின்றன. ஆகவே இதை தாங்கிக் கொள்ள முடியாமல் எடப்பாடி நித்த நித்தம் ஏதாவது அறிக்கை விட்டு கொண்டுதான் இருப்பார். இன்னும் கேவலமாக கூட விடுவார். இன்னும் தேர்தல் நெருங்க நெருங்க விடுவார். அதை பற்றிலாம் நாங்கள் கவலைப்படவில்லை. மக்கள் எங்கள் பக்கம் இருக்கிறார்கள். நாங்கள் மக்களை சந்திக்க தயாராகிவிட்டோம். இதையெல்லாம் ஒரு புறம் தள்ளிவிட்டு எங்களுடைய பயணம் தொடரும்.
சார், திமுகவை பொறுத்தவரை தொடர்ந்து நிதி பெறுவது தொடர்பாகவும் மக்கள் பிரச்சனை தொடர்பாக தீர்மானம் நிறைவேற்றப்படுது, தொடர்ந்து ஒன்றிய அரசு வலியுறுத்தப்படுது. அவங்க ஆளுங்கட்சியாக இருக்கும்போதும் சரி, இப்ப எதிர்கட்சி ஆனதுக்கு அப்புறமும் இப்ப கூட்டணி வேற வச்சுட்டாங்க. மக்கள் பிரச்சனை எதுவுமே எடுத்துக்கொள்ளலையா அவங்க ஒன்றிய அரசு?
எதை எடுத்திருக்கிறாங்க நீங்கள் சொல்லுங்களேன். எதையாவது எடுத்திருக்காங்கன்னு சொல்லுங்க, நான் பதில் சொல்லுவேன். முதல்ல எப்படி பேசுனாங்க, அதாவது ஒப்பந்தம் ஏதாவது கூட்டு சேர்வதற்கு முன்பு பேசி அவருடைய பேச்சுக்கள்லாம் என்ன, என்னென்ன பேசினார்கள், இப்போ எப்படி பேசுகிறாங்கன்றத நீங்கள் தான் அதை கொண்டுட்டு போய் மக்கள் மத்தியில் சேர்க்கணும். நீங்கள் தான் நாலாவது பில்லர், நீங்கள் தான் அவங்கள நிறைய பேட்டி கண்டீங்க, நீங்கள் தான் அவங்க ஒவ்வொருத்தரும் சொன்ன பேச்சுக்களை எல்லாம் டிவியில் வெளிப்படு வெளிப்படையாக எல்லாருக்கும் போட்டு காட்டினீர்கள். ரெண்டுத்தையும் கான்ட்ரா இது கம்பேர் பண்ணி பொதுமக்கள்கிட்ட போட்டால் நன்றாக இருக்கும். இது ஒரு ஜனநாயக கடமையாக நீங்கள் கருதி செய்ய வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள்.
சார், அமித்ஷா வந்து நாளைக்கு திருப்பரங்குன்றம் மதுரை வர்றாரு.
அமித்ஷா வந்து நாளைக்கு மதுரை வராரு.
வருத்தம்.
திமுக பொதுக்குழு அங்கதான் நடத்தணும். அதே இடத்துல அமித்ஷா நாளைக்கு ஒரு பெரிய மீட்டிங் வச்சிருக்காரு.
அதை பூனையை பார்த்து புலி சுழி, புலியை பார்த்து சு பூனை சூடு போட்டுருந்த கதை தான். வந்துட்டு போட்டான். மோடி இப்போ எட்டு முறை வந்தார் பார்லிமெண்ட் எலெக்ஷன் தேர்தலில். அது மட்டும் இல்லை, அவருடைய தொகுதியே கடைசியாக தேர்தல் வச்சுக்கிட்டாரு தேர்தல் ஆணையத்துடைய உதவியோட. எட்டு முறை வந்துட்டு போனார். எட்டு முறை மோடியே வந்துட்டு போய் அதுக்கு பிறகு தான் நாற்பதுக்கு நாற்பது நம்ம ஜெயித்தோம். ஆக மோடியோட ஷா பெரியவர், இதுவே அவங்க முடிவு பண்ணிக்கிட்டோம். மோடியால் முடியாது ஷாவால் முடியாதுன்னா அந்த முடிவை அவங்ககிட்டே விட்டுறோம்.
எழு
ஆக
சார், அதே போல முருகன் மாநாடு வேற நடத்துறாங்க.
எழுபதுகள்ல
தொடர்ந்து பாஜகவோட இதுல வருகையும் இருக்குது, நிகழ்வுகளும் அதிகப்படுத்திட்டே போறாங்களே.
எவ்வளோ நான் சொல்லிட்டு இருந்தேன், மோடியே வந்துட்டு போனார், ரோட் ஷோ நடத்தினார், ஏதோதோ பண்ணார், அவ்வளவும் பண்ணி அவர் என்ன அவருடைய ரிசல்ட்டு ஜீரோ. இப்பொழுது மேக்னிஃபிஷன் ஜீரோ, அவ்வளோதான்.
இந்த கே கே ஷா வந்து
கே கே ஷா என்ன சொல்லு,
கே கே ஷா வந்து டிஎம்கே கவர்மெண்ட் கலைச்சாரு. அதே மாதிரி ஷானாலே திமுக ஒரு பயம் இருக்கு அப்படி.
அதுதான் அதை சொல்லவங்களுக்கு க கடந்த கால வரலாறு தெரியாதுன்னு அர்த்தம். அதே கே கே ஷா தான் என்றைக்கு திமுக ஆட்சி கலைக்கப்பட்டதோ அன்று மாலை கலைஞரை பற்றி மிக மிக சிறப்பாக பேசினார். கே கே ஷா என்றால் கலைஞர் கருணாநிதி ஷா என்று காலையிலே சொல்கிறார், மாலையிலே ஆட்சி கலைப்பதற்கு கையெழுத்து போடுகிறார். இதுதான் வரலாறு. படித்து புதுசாக அரசியலுக்கு வந்ததற்கும் தெரிஞ்சுக்கிட்டோம். கே கே ஷா என்ன சொன்னாருன்னா, ஆட்சி கலைக்கப்படுறதுக்கு காலையிலே ஒரு ஃபங்க்ஷனில் ரெண்டு பேரும் அன்றைய முதலமைச்சரும் கவர்னர் கலந்துக்கிறாங்க. அப்படி பேசுகிற போது சொல்றார், கே கே ஷா என்பது கலைஞர் கருணாநிதி ஷா என்று சொல்லிவிட்டு போய் சாயந்தரம் கையெழுத்து போடுவார். இதுதான் வரலாறு.